பங்கமேவும் பிறப்பு அந்தகாரம் தனில் பந்த பாசம் தனில் தடுமாறி. பங்கமேவும் பிறப்பு அந்தகாரம் தனில் பந்த பாசம் தனில் தடுமாறி. பஞ்சபானம் பட புண்பட வஞ்சக பண்டில் ஆடம்பர பொதுமாத.
பஞ்சபாணம் பட
புண்பட வஞ்சக பண்டில் ஆடம்பர பொதுமாத.
வஞ்சக
பண்டிலாடம்பர பொதுமாத.
பண்டிலாடம்பர பொதுமாத.
தங்களாலிங்கன கொங்கையாகம் பட சங்கை கொண்டிரை தயராதே.
தங்களாலிங்கன கொங்கையாகம் பட
சங்கை கொண்டிரை தயராதே. தந்தை சூழ்கிங்கிணி புண்டரீகம் தடை தந்து நீ அன்புவை தருள்வாயே.
தண்டை சூழ்கிங்கிணி புண்டரீகம் தன்னை தந்து நீ அன்புவை தருள்வாயே.
தந்து நீ அன்புவை தருள்வாயே.
தந்து நீ அன்புவை தருள்வாயே.
அங்கை கொண்டரக்கன் பிரதாபம் கெடுத்து அந்த வேதம் உட்பட வேதா.
அங்கையே கொண்டரக்கன் பிரதாபம் கெடுத்து அந்த வேதம்
உட்பட வேதா.
அஞ்சவே திண்டிர கொண்ட ஆகண்டலக்கு அந்த லோகம் கொடுத்து அருள்வோனே. அஞ்சவே திண்டிர கொண்ட ஆகண்டலக்கு அந்த லோகம் கொடுத்து அருள்வோனே.
அந்த லோகம் கொடுத்து அருள்வோனே.
அந்த லோகம் கொடுத்து அருள்வோனே.
திங்களார் கொன்றை மத்தம் துழாய் துன்று ஒரு செஞ்சடா பஞ்சர துரு தோகை.
திங்களார் கொன்றை மத்தம் துழாய் துன்று
ஒரு செஞ்சடா பஞ்சர துரு தோகை.
சிந்தையே தென்திசை தென்றல் வீசும் பொழில் செந்தில் வாழ் செந்தமிழ் பெருமாளே. சிந்தையே செந்தில் வாசந்தமிழ் பெருமாளே, செந்தில் வாசந்தமிழ் பெருமாளே, தண்டை சூழ்கிங்கிணி புண்டரீகம் தன்னை தந்து நீ அன்பு வைத்தருள்வாயே. தண்டை சூழ்கிங்கிணி புண்டரீகம் தன்னை தந்து நீ அன்பு வைத்தருள்வாயே.
செந்தில் வாசன் தமிழ் பெருமாளே, செந்தில் வாசன் தமிழ் பெருமாளே.
முருகசரணம். பங்கமேவும் பிறப்பந்தகாரம். திருச்செந்தூர் திருப்புகழ் பார்த்தோம். விரிவுரையை பார்ப்போம். பங்கமேவும் பிறப்பு அந்தகாரம். பங்கம் என்றால் சேறு, இங்கே பங்கம் என்று வாசிக்க வேண்டும். பங்கம் என்றால் குறைவு. பிறப்பு பல பல குறைவுகளுடன் கூடியது. குறைவு இன்றி நிறைவுடன் கூடியவர் இறைவர் ஒருவரே. நாம் அனைவரும் குறைவுடன் கூடிய பிறந்திருக்கிறோம். அறிவிருந்தால் அழகு இராது, அழகிருந்தால் அறிவு இராது, இரண்டும் இருந்தால் அடக்கம் இராது. செல்வம் இருந்தால் கருணை இராது, சிலருக்கு உடல் நலம் இராது. மக்கள் இருந்தால் செல்வம் இராது, தனம் இருந்தால் மனம் இராது, மக்கள் இராது. இப்படி ஏதாவது ஒரு குறை இருக்கும். இருள் பொருள்களை மறைக்கும். ஆணவ இருள் இருளினும் வலிமை உடையது. இருள் எல்லாவற்றையும் மறைக்குமே அன்றி தன்னை மறைக்காது. ஆணவம் தன்னையும் காட்டாது மறைத்து மற்றவற்றையும் மறைத்து கொடுமை புரியும். எல்லா வகையான தீமைகளுக்கும் மூல காரணம் ஆணவ மலமே. அது ஆன்மாவுக்கு செம்புக்கு களிம்பு போல அனாதியே உண்டு. அதன் வலிமையை கெடுப்பதுவே பதிஞானமாகும். பந்த பாசம். பந்தம் என்றால் கட்டு. மக்கள், மனைவி, உறவு முதலியவர்கள் மீது ஆசை வைத்து அவர்கள் நலத்திற்காகவே பல பல முயற்சி செய்து மாந்தர் உழல்வர். மனைவி மீதுள்ள பாசத்தை விடுத்தவர் இயற்பகை முதலியோர். மக்கள் பாசத்தை விடுத்து வீடு பெற்றவர் சிறு தொண்டர். பாச நாசம் ஈசன் நேசத்தால் வரும். பஞ்சபாணம். மன்மதன் ஆன்மாக்களை மயக்கி வேட்கை தீ மூழுமாறு 5 பூங்கணைகளை விடுவார். அக்கணைகளால் அல்லல்படுவோர் பலர். முருகன் அருள் பெற்றோர் அக்கணைகளை வெல்வர். மாறல் வெற்றிகொள் பூமுடிக்குடலார் வெய்யப்போத நீடு மெய்த்தவர் வாழ் திருத்தணி மாமலைப்பதி தம்பிராரே என்கின்றார் ஏறு ஊர்தி என்னும் திருப்புகழிலே.
வஞ்சக பண்பில் ஆடம்பர பொது மாதர். பண்பு என்பது ஒரு உயர்ந்த குணம். அறிவு மனிதனை உயர்த்தும். அந்த அறிவினும் பல்லாயிரம் மடங்கு உயர்ந்தது பண்பு. அறிவு மூளையை உறைவிடமாக கொண்டது, பண்பு உள்ளத்தை உறைவிடமாக கொண்டது. பண்பில்லாத அறிவுடைய மனிதனை மரத்திற்கு நிகராக கூறுகின்றார் வள்ளுவ பெருமான். அறம்போலும் கூர்மையரேனும் மரம்போல்வர் மக்கட்பண்பு இல்லாதவர். இத்தகைய பண்பு பொதுமாதர் பலரிடம் இல்லை. ஆடம்பரமும் அதிகம் புரிவார்கள். சங்கை மால் கொண்டு இளைத்து அயராதே. சங்கை என்றால் சந்தேகம். பொதுமகளிர்பால் நட்பு கொள்வோர் அவள் வேறு ஒருவரை காதலிக்கின்றாளோ என்று அடிக்கடி ஐயுறுவார்கள். மாதவி என்ற கணிகை சிறந்த நெறியும் பண்பும் உடையவள். அவள் கலையில் ஈடுபட்ட கோவலன் அவளுடன் ஒன்றி வாழ்ந்தான். இந்திர விழா நிகழ்ந்த பொழுது கடற்கரையிலே படாமனையில் இருவரும் இனிது இன்புற்று உறைந்தார்கள். கானல்வரி என்ற பண்ணை அவள் வீணையிலே இசைத்து பாடினாள். அவள் உள்ளம் வேறு பட்டனள் போலும் என்று ஐயுற்ற கோவலன் அவளை விட்டு அகன்றான். எனவே நல்லொழுக்கம் பூண்ட மாதவியையே கோவலன் ஐயுற்றனன் என்றால் ஒழுக்கமில்லாத கணிகையரை காமுகர் ஐயுறுவதிலே வியப்பு ஒன்றும் இல்லைதானே. இனி ஐயத்துடன் மயக்கமும் அடைவார்கள். காமத்தால் வெகுளியும் வெகுளியால் மயக்கமும் தோன்றும். முருகனுடைய திருவடி தியானத்தால் இவைகள் நீங்கும். காமம், வெகுளி, மயக்கம் இவை மூன்றன் நாமம் கெடக்கெடும் நோய் என்கின்றார் வள்ளுவர் பெருந்தகை. தண்டை சூழ் கிண்கிணி புண்டரீகம். முருகன் என்றும் மாறாத இளம் நலம் உடையவர். தன்னை வழிபடும் அடியவர்களுக்கு மணங்கமழ் தெய்வத்து இளநலம் காட்டி அருள் புரிவார். இளம் பூரணன் ஆதலின் அவர் திருவடியில் தண்டையும் கிண்கிணியும் இலகுகின்றன. அரக்கன் பிரதாபம் கெடுத்து. சூரபத்மன் ஆணவமலம். ஆணவமலம் ஒருபொழுதும் அழியாது, உள்ளம் சிதையாது, இல்லது தோன்றாது என்பது சத்காரியவாதம். ஆணவமலம் வலிகுன்றி அடங்கி நிற்கும். ஆகவே ஆணவமலமாகிய சூரன் தனது வலிமை குன்றி மயிலும் சேவலுமாகி நன்னெறியில் நின்றார். எனவே முருகன் சூரனை கொல்லவில்லை, ஆட்கொண்டார். செஞ்சடா பஞ்சரத்து ஒரு தோகை. சிவந்த சடையாகிய கூட்டினுள் உறைகின்ற கங்கை. பஞ்சரம் என்றால் கூடு. பெண்குண பஞ்சரனே என்கின்றார் கந்தர் அனுபூதியிலே. சிந்தையே, கங்கையின் திருவுள்ளத்தில் எழுந்தருளியிருக்கின்ற சிவபெருமானே என்பது பொருள். சிந்தையாய் நின்ற சிவனே போற்றி என அப்பரும் தெருளிடத் தரியார் சிந்தையுள் புகுந்த செல்வமே சிவபெருமானே என்று மணிவாசகரும் துதிக்கின்றார்கள். செந்தமிழ் பெருமாளே. தமிழும் முருகனும் ஒன்றே என்பதை எனது செந்தமிழ் இன்பம் எனும் நூலில் காணலாம். தமிழின் பயனாக, தமிழை விரித்த தயாபரனாக, தமிழ் மாலை தரித்த தகவோனாக விளங்குபவர் முருகப்பெருமான். எனவே இந்திரனுக்கு அருளிய செந்தில் கடவுளே, பிறவைச் சூழலில் புகா வண்ணம் எளியனுக்கு திருமுடியை தருவீர் என்று வேண்டுவோமாக.
கடற்கரையில் நந்தா விளக்கு உயர் மணிக்கு நிகரானவன். செந்தூர் கடற்கரையில் நந்தா விளக்கில் உயிர் சிந்தாமணிக்கு நிகரானவன்.
கந்தா குகா கௌரி மைந்தா எனக் கணிந்து வந்தால் மனக்குறைகள் தீர்ப்பவன்.
கந்தா குகா கௌரி மைந்தா எனக் கணிந்து
வந்தால் மனக்குறைகள் தீர்ப்பவன்.
அன்பில் பிறந்து வளர் அன்பில் சிறந்து வரும் அன்பர்க்கெல்லாம் அன்பு மூர்த்தியா. அன்பில் பிறந்து வளர் அன்பில் சிறந்து வரும் அன்பர்க்கெல்லாம் அன்பு மூர்த்தியா.
அற்பர்க்கெல்லாம் அசுர துஷ்டர்க்கெல்லாம் அவன் அச்சப்படும் காலமூர்த்தியா.
அற்பர்க்கெல்லாம் அசுர துஷ்டர்க்கெல்லாம் அவன் அச்சப்படும் காலமூர்த்தியா. செந்தூர் கடற்கரையில் நந்தா விளக்கில் சிந்தாமணிக்கு நிகரானவன். கந்தா குகா கௌரி மைந்தா எனக்
கழித்து வந்தால் மனக்குறைகள் தீர்ப்பவன்.
வேதத்திலே தெய்வ கீதத்திலே பஜனை நாதத்திலே முருகன் தோன்றுவார். வேதத்திலே தெய்வ கீதத்திலே பஜனை நாதத்திலே முருகன் தோன்றுவார்.
அவன் பாதத்தையே தினம் பற்றி கொண்டால் உங்கள் பக்கத்திலே முருகன் தோன்றுவான்.
அவன் பாதத்தையே தினம் பற்றி கொண்டால்
உங்கள் பக்கத்திலே முருகன் தோன்றுவான்.
செந்தூர் கடற்கரையில் நந்தா விளக்கில் சிந்தாமணிக்கு நிகரானவன்.
கந்தா குகா எனக் கழித்து வந்தால் மனக்குறைகள் தீர்ப்பவன்.
கௌரி மைந்தா உள்ளத்திலே இன்ப வெள்ளத்திலே ஆடி வெள்ளத்தவழ்ந்து வரும் பாலனா. உள்ளத்திலே இன்ப வெள்ளத்திலே ஆடி மெல்ல தவழ்ந்து வரும் பாலனா.
வெள்ளத்தெளிந்த திணை அள்ளி கொடுத்த குணவள்ளிக்கு இசைந்த மணவாளனா.
மிக தெள்ள தெளிந்த திணை அள்ளி கொடுத்த
குணவள்ளிக்கு இசைந்த மணவாளனா.
செந்தூர் கடற்கரையில் நந்தா விளக்கில் உயர் சிந்தாமணிக்கு நிகரானவன்.
கந்தா குகா கௌரி மைந்தா எனக் கணிந்து வந்தால் மனக்குறைகள் தீர்ப்பவன்.
பற்றத்திருந்துலகை முற்றும் துறந்த
தவர் இச்சைப்படும் ஞானசீலனா.
பற்றத்திருந்துலகை முற்றும் துறந்த தவர் இச்சைப்படும் ஞானசீலனா.
அவர் மெச்சி சொல்லும் கானலோலனா. அவர் மெச்சி சொல்லும் கானலோலனா. தொழும் பக்தர் கரு கிரகம் செய்யும் சித்திர வஜ்ர பதக்க வடிவேலனா.
மிக்க தொழும் பக்தர் கனுகிரகம் மிக்க
செய்யும் சித்திர வஜ்ர பதக்க வடிவேலனா.
செந்தூர் கடற்கரையில் நந்தா விளக்கில் உயர் சிந்தாமணிக்கு நிகரானவன் கந்தா குகா கௌரி மைந்தா என வந்தார் மன
குறைகள் குறைகள் தீர்ப்பவன்.
நம்பி பணிந்தவர் முன் பிம்பத்தனி மகிழ்
செம்பொற்சிலம் ஒலிக்க தோன்றுவார்.
நம்பி பணிந்தவர் முன் பிம்பத்தனி
மயிலில் செம்பொற்சிலம் ஒலிக்க தோன்றுவார்.
உங்கள் சிந்தைக்கு
இசைந்து விளையாடுவார்.
உங்கள் சிந்தைக்கு இசைந்து விளையாடுவார். என்றும் பொங்கும் தனி கருணை தங்கத்தனம் சம்பத்தையும் தந்து என்றும் பொங்கும் தனி கருணை தங்கத்தனம் சகல சம்பத்தையும் தந்து சகல சம்பத்தையும் தந்து வாழ்த்துவார்.
சகல வாழ்த்துவார். வாழ்த்துவார். சகல சம்பத்தையும் தந்து வாழ்த்துவார்.
செந்தூர் கடற்கரையில் நந்தா விளக்கில் உயர் சிந்தாமணிக்கு நிகரானவன்
கந்தா குகா கௌரி மைந்தா என கணிந்து வந்தார் மன குறைகள் தீர்ப்பவன்.
கந்தா குகா கௌரி மைந்தா என கணிந்து வந்தார் மன குறைகள் தீர்ப்பவன்.